எப்போ இந்த குளிர் முடியும்னு காத்துட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த வசந்த காலத்தை அறிவிக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு உயிரினம் ராபின். அதனால ராபினோட வருகையை நியூயார்க் டைம்ஸ்ல, வாஷிங்டன் போஸ்ட்லாம் போடுவாங்க. இந்த மாதிரி ராபின் ஹேஸ் அரைவ்டு, திரும்பி வந்துருச்சு, பாட்டு பாடுது, அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட். அது வருஷம் வருஷம் இது அங்கே கொண்டாடப்படுற ஒரு பறவை. இந்த ராபின்கள் என்னாச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டுலையும் வெளியில போச்சு. அது திரும்பி வருது. எப்ப திரும்பி வருது? ஒரு நாலு மாசம் கழிச்சு அந்த குளிர்காலம் முடிஞ்சு திரும்பி வருது. இதுக்கு நடுவுல அந்த அந்த ஸ்ப்ரிங் வசந்த காலம் வர்றதுக்குள்ள அங்க என்ன நடந்து போச்சுன்னா, புதுசா அந்த பனி முடிஞ்சு புது இலையெல்லாம் வரும் இல்லையா, அப்ப எங்க பார்த்தாலும் வெள்ளை வெள்ளையா வெள்ளை வெள்ளையா வெள்ளை வெள்ளையா படிஞ்சிருந்தது. இது எந்த மரத்துலன்னா எல்முன்னு ஒரு மரம். அழகுக்காக அமெரிக்காவோட ரோடுகள்ல பூரா இந்த மரங்களை வச்சிருந்தாங்க. இன்னைக்கு மூணே மூணு மரம் தான் பாக்கி இருக்கு அமெரிக்கால, எல்மு மரம். எல்முங்கிறது கம்ப்ளீட்டா அழிஞ்சு போச்சு, எக்ஸ்டிங்க்ட் ஆக போகுது. இன்னும் அந்த மூணு செத்துச்சுன்னா எல்ம் மரம் முழுசா உலகத்துல முடிஞ்சிருச்சு. இந்த எல்மு மரத்துக்கு பாய்சன் அடிச்சாங்க. எப்படின்னா டிடிடியை கொண்டு போய் ஹெலிகாப்டர்ல ஸ்ப்ரே பண்றாங்க. இந்த டிடிடி பேன் பண்றதுக்கு முன்னாடி அது அங்க அப்படி பயன்பட்டுட்டு இருந்துச்சு. இந்த டைம்ல ராபின் திரும்பி வந்துருச்சு. ராபின் திரும்பி வந்து என்ன செய்யுதுன்னு பாத்தீங்கன்னா, மண்புழுக்கள் தான் அதோட சாப்பாடு. ஒரு பத்து புழுவை பிடிச்சி சாப்பிடும் ஒரு ஒரு நேரத்துக்கும். அப்ப அது மண்ணை கிளறி கிளறி புழுக்கள் எடுத்து சாப்பிடுது, பூச்சிகள் எடுத்து சாப்பிடுது. சாப்பிடும்போது அங்க என்ன ஆகுதுன்னா, ஆல்ரெடி டிடிடி அடிக்கப்பட்ட இலைகள் கீழே விழுந்து அது மண் மக்கி அதை சாப்பிட்ட மண்புழு, நிறைய சாப்பிட்ட மண்புழு ஆல்ரெடி செத்து போயாச்சு. அதை விட கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்டிருந்த மண்புழு நடக்க முடியாம பேரலைஸ்ட் ஆகி இருக்குது. இது வந்து அதை சாப்பிட ஆரம்பிக்குது. பன்னெண்டு மண்புழு சாப்பிட்ட ராபின்கள் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடனடியாக உயிர் போயிடுச்சு ராபின்க்கு. பத்து மண்புழுக்களை பிடிச்சி சாப்பிட்டது கூடு கட்டவே இல்லை, அதோட மெமரி வந்து லாஸ் ஆயிடுச்சு, மென்டல் ஆயிடுச்சு. அதனால அதுக்கு அந்த கூடு கட்டுற விதமே மறந்து போயிடுச்சு. எட்டு மண்புழுக்களை பிடிச்சி சாப்பிட்டது கூடு கட்டுச்சு, ஆனால் முட்டை வைக்கிற கெப்பாசிட்டி இல்லை, முட்டையே வரல. ஆறு மண்புழுக்களை பிடிச்சி சாப்பிட்டது கூடு கட்டுச்சு, முட்டை வச்சுச்சு, அந்த முட்டை மேலே உட்காந்து அடகாத்துக்கிட்டே இருக்கு, முட்டையிலேருந்து குஞ்சுகள் வெளிவரல. இந்த அசாதாரணமான சூழ்நிலையில ராபின்கள் செய்வதறியாம பாடுறதையே மறந்து போச்சு. லட்சக்கணக்கான ராபின்கள் திரும்பி வந்ததும் சோகமாகி அதோட அதுக்கு குஞ்சு பொறிக்கல, கூடு கட்ட தெரியல, உயிர் போய்கிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையை போல மௌன வசந்தமாகி போச்சு. அந்த வசந்தம் என்ன ஆகி போச்சு, ராபின்களோட சாங் இல்லாம சவுண்ட் இல்லாம சைலண்ட் ஸ்ப்ரிங்கா மாறி போச்சு. அப்ப இவங்க இதை பூரா கண்டுபிடிச்சு எழுதினவங்க என்ன எழுதுனாங்கன்னா, ஃபெர்டிலிட்டி அஃபெக்ட் ஆயிடும். ராபின்களோட கதை என்னன்னா, நாம பயன்படுத்துகிற இந்த ரசாயனங்கள் மூலமா உயிரணுக்கள் பாதிக்கப்பட்டுடும். உயிரணுக்கள் பாதிக்கப்பட்டுட்டா வருங்கால தலைமுறை வந்து மிகப்பெரிய அளவுல பாதிக்கும். இன்னைக்கு தேன்பூச்சியோட கதையை சொல்லிட்டு இருந்தேன், இப்ப ராபினோடதை சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு நமக்கே தெரியும், ஒரு ஒரு வீட்டுல ஏழு குழந்தை பத்து குழந்தை இருந்தோம். இப்ப அவங்க சாப்பிடுறது முழுக்க முழுக்கவே எல்லாமே ப்ராசஸ்டு ஃபுட்டும் இந்த பாய்சன் தான். அப்போ நாம எதை நோக்கி போறோம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஐம்பத்தெட்டுகள்லயே இதுக்கான ரெக்கார்டெல்லாம் இருக்கு. அப்புறமும் நம்ம ஊர்ல இதை கொண்டு வந்து பரப்புனாங்க. இவங்க எல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா விவசாயிகள் இல்லை. ஏக்கர்ல ஃபுல்லா முந்திரி காடு. எழுபத்தி ஒண்ணுல இருந்து ஏரியல் ஸ்ப்ரே எண்டோசல்ஃபான் அடிக்கிறாங்க. அங்க போய் தவளை எடுத்தா தவளைக்கு ஒத்து கால் தான் இருக்கு. இது ஏதோ மருந்து இல்ல, இது ஏதோ ஒரு சின்ன விஷயம் இல்லை, இது ஜீனோசைடு. ஜீனோசைடுனா என்ன? உயிரினங்களோட தன்மையவே மாற்றக்கூடிய ரசாயனங்கள். இன்னைக்கு போட்டி போட்டுட்டு இந்த கம்பெனிகள் இன்னும் ரொம்ப தூரத்துக்கு போயிட்டாங்க. இப்போ அமெரிக்கா கோர்ட்ல ஒரு கேஸ் போய்கிட்டு இருக்கு, சுப்ரீம் கோர்ட்ல. நான் ஒரு ஆறு நாலு மாசம் முன்னாடி போயிட்டு இருக்கும்போது இதுதான் அங்க பெரிய ஒரு விஷயமா இருக்கு மொத்தமா உலகத்துல. இனிமே என்னன்னா அவங்க கொடுக்குற விதை, இப்போ மான்சான்டோன்னு பேர் போட்டு அந்த விதை வர்றதில்லை, மகிகோன்னு வரும், ராசி சீட்ஸ்னு வரும். உள்ளூர் கம்பெனியில அவங்க எவ்வளோ பர்சன்டேஜ் வச்சுக்க முடியுமோ அவ்வளோ பர்சன்டேஜ் பார்ட்னர்ஷிப்ல போய்கிட்டு அதெல்லாம் பிராண்ட் அவங்க வாங்கி ரொம்ப காலம் ஆயிடுது. அந்த பேரை அப்படியே வச்சுப்பாங்க. ஏன்னா அப்பதான் வந்து ஒரு நம்மளுக்கு அதுலேயும் அவங்க அவங்கள தான் இருப்பாங்க. இந்த ஹைபிரிட் சீட்ஸ் கூட ஒரு கட்டம் வரைக்கும் சகிச்சுக்கலாம். அதுக்கு மேல இப்போ வந்துகிட்டு இருக்கு பாருங்க, ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு சீட்ஸ் பண்ணாங்க, எல்லாரும் போராடி அதை முறியடிச்சாச்சு. இந்த மரபணு மாத்திட்டாங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, அமெரிக்கால இப்ப தக்காளி எல்லாம் வருது. இந்த தக்காளியில எல்லாம் இப்ப என்னன்னா கீழே போட்டீங்க நியூட்ரிஷன் இருக்குன்னு கனெக்ட் பண்ணியிருந்தாங்களோ அதுல ஒரு பர்சன்ட் தான் இருக்கு. இப்போ உருளைக்கிழங்குன்னு ஒண்ணு இருக்கும், அந்த உருளைக்கிழங்குக்குரிய வாசனையோ அதுல இருக்க சத்துக்களோ எதுவும் இருக்காது. இப்ப நம்மளுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு பொருளையும் மினரல்ஸ் கிடைக்கணும். மினரல்ஸ் கிடைச்சாதான் நமக்கு செல்களுக்கு தேவையானதெல்லாம் கிடைக்கும். மினரல் டெஃபிஷியன்சி வந்தாதான் கேன்சர் வருது, செல்களுக்கு போயிடுச்சு. அப்ப அந்த தக்காளி ஏன் பவுன்ஸ் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, தவளையோட காலில் இருக்க ஜீன் எடுத்து வச்சாச்சு. தக்காளி விழுந்தா வெடிக்கக்கூடாது, உடையக்கூடாது. தக்காளியோட தோல்ல வந்து வெடிப்பு விழுகுது, ஐஸ்லயே வச்சிருக்காங்க, வெடிப்பு விழுகுது, அதுல ஃபங்கஸ் வளருது, கெட்டு போயிடுது, கோடு கோடா விழுகுதுல்ல. அது வராம இருக்கிறதுக்கு கோழி காலில் இருக்கிற ஜீன் எடுத்து அதுல வச்சாச்சு. ஒரு ஸ்ப்ரிங் வாட்டர்ல ஃப்ரீசிங் டெம்பரேச்சர்ல ஒரு மீன் வசிக்குது, அது ஐஸ்குள்ளேயே உயிரோட இருக்கு. அந்த ஐஸ் மீனோட ஜீன் எடுத்து தக்காளியில வச்சாச்சு. இப்ப தக்காளி வெஜிடேரியனே கிடையாது, ஏன்னா இதெல்லாம் அனிமல் ஜீன். இந்த மாதிரி ஒரு வெளி உயிர் வெளி பொருளை கொண்டு வந்து ஒரு உயிரினத்துக்குள்ள வச்சா உடனே என்ன ஆகும், உடம்புக்குள்ள ஆன்டிபயோ ஆன்டிபாடிஸ் சுரக்கும். சுரந்து அதை ரெசிஸ்ட் பண்ணும். அந்நிய பொருள் வந்துருச்சுன்னு உடம்புல ஒரு பெரிய உத்தமே நடக்கும். நடந்து அதை வெளியே தள்ள பார்க்கும்.
நம்ம வச்சுட்டு இருக்கிற காய்கறி எல்லாம் பிளான்ட் கிங்டம். இப்போ இந்த ரசாயனங்கள்லாம் அனிமல் கிங்டம். கண்டிப்பா இந்த எதிர்ப்பு நடக்கும். அந்த எதிர்க்காம இருக்கிறதுக்கு அவங்க என்ன செய்யறாங்க, மார்க்கர் ஜீன்னு ஒரு ஜீனை வைக்கிறாங்க. அடையாளம் கண்டுபிடிக்க முடியாம அந்த செல்லை குழப்பி விட்டு ஒண்ணுமே கிடையாது. இதுல வக்ரம் பிடிச்ச டெக்னாலஜியை பேஸ் பண்ணி காசு சம்பாதிக்கணும்னு நினைக்கிற மார்க்கெட் ட்ரிவன் ஃபோர்ஸ் தான் இருக்கே தவிர நத்திங் சயின்டிஃபிக். ஏன்னா இதெல்லாம் வந்து இர்ரிவர்சபிள் டேமேஜ். ஆண் பூக்களே மட்டும்தான் பூக்கும், பெண் பூவே பூக்காது. அல்லது ஆண் பூக்கள் பூத்தா கூட அதுல இருக்க மகரந்தத்துக்கு பெண் பூவை கருவுற செய்யக்கூடிய பொட்டன்ஷியல் இருக்காது. அப்ப இந்த சீடுக்கு என்ன பேரு? Terminator seed. இதோட முடிஞ்சு போயிடும். விதைனா என்ன? அதான் ஜெனட்டிக் ஃபார்மர்ஸ் எல்லாம் நல்லா நிம்மதியா தென்னை மரத்தை வச்சுட்டு சும்மா ஜம்முன்னு உட்காந்துட்டு இருக்காங்க. அங்க ஒன்றும் பெருசா விற்பனை நடக்கல, உங்ககிட்ட காசு இருக்கு. அப்போ உங்களை எப்போ எப்படி உங்களை பிடிச்சி வாங்க வைக்கிறது? அங்க ஏதோ ஒண்ணு உருவாக்கி அனுப்புறது. ஒரு சின்ன இவ்வளோ நாலுக்கு நாலு ரூம்ல லட்சக்கணக்கான பூச்சிகளை ஒரு நாள்ல உருவாக்கிட முடியும். அதான் பயோ லேப். அப்போ ஆர்டிஃபிஷியலா பூச்சிகள் உருவாக்கப்பட்டு அந்த இடத்துல பூச்சி இருந்திருக்கவே இருந்திருக்காது இது வரைக்கும். ஒரு பூச்சி அவுட்பர்ஸ்ட் ஆகணும்னா அதுக்கு தேவையான ஹோஸ்ட் பிளான்ட் இருக்கணும். ஹோஸ்ட் பிளான்ட்னா என்ன? பூச்சிகள் பெருகி திடீர்னு ஒரே நாள்ல காத்துல கலக்கும். பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லேபுகள்ல உருவாக்கப்பட்டு அனுப்பப்படுது. இப்போ தேவையே இல்லை. உங்க ஃபார்முக்குள்ள உங்க எக்கோசிஸ்டத்தை உருவாக்குனீங்கன்னா நீங்க எத்தனை தடுப்பூசி போட்டாலும் புதுசா வரக்கூடிய ஒரு வியாதியிலேருந்து நீங்க தப்பிக்கணும்னா உங்களுக்கே இம்யூனிட்டி இருந்தாதான் உண்டு. அந்த இம்யூனிட்டியை உங்க ஃபார்முக்கு நீங்க உருவாக்கணும். அப்ப மட்டும்தான் நீங்க தப்பிக்கலாம். இன்னைக்கு நிலைமை அப்படி இருக்கு. நீங்க எல்லாரும் சொன்னீங்க பாத்தீங்களா, எங்களுக்கு பூச்சிக்காக நாங்க என்னென்னவோ பண்ணி பாக்குறோம், தலையில நின்னாலும் முடியல. நீ ஏன் முடியலன்னா ரெண்டு விஷயம் அங்க நடந்துட்டு இருக்கு. நீங்க அடிச்ச பாய்சனை குடிச்சு குடிச்சு அந்த பூச்சி இம்யூனிட்டியை வளர்த்துக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது என்ன நடக்குது, நமக்கு நன்மை செய்யக்கூடிய பூச்சி எல்லாம் அங்க இருக்கக்கூடியது பூரா அழிக்கப்பட்டுடுது. அந்த ஏரியல் ஸ்ப்ரே பண்ணும்போது அங்க என்ன இருக்கு, பெரிய பெரிய பவர் டிரான்ஸ்மிட்டர் இருக்கு, மின்சார கோபுரம். அது மேல இடிச்சிடக்கூடாதுன்ட்டு இவங்க மேல இருந்தே பறந்து போய் அடிச்சிட்டாங்க. காத்து பூரா மாசுபட்டுடுச்சு. மழை பெய்யும் போது காத்துக்குள்ள அந்த எண்டோசல்பான் கரைஞ்சு அங்க இருக்கக்கூடிய தண்ணீர் ஆதாரங்கள்ல பூரா கலந்துருச்சு. ஸ்கூல்ல பிள்ளைங்க விளையாடிட்டு இருப்பாங்க. ஹெலிகாப்டர் வந்து ஒரு வில்லேஜ்ல இருந்து இன்னொரு வில்லேஜுக்கு போய் அடிக்க போகும்போது ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ண முடியாது. பிள்ளைங்க மேல அடிச்சுட்டு போகும், கிரவுண்ட்ல அடிச்சுட்டு போகும், ஸ்கூல் மேல அடிச்சுட்டு போகும். அந்த இடமே போபால்ல நடந்தது ஒரு நாள் நைட்டு நடந்த விபத்து. நீங்க வருஷத்துல அந்த சீசன் முழுக்க ரெண்டு சீசன் ரெண்டு சீசன்ல எவ்ரிடே ஸ்ப்ரே பண்ணி அந்த காற்று மண்டலத்தையே மாசுபடுத்தி இப்போ கடைசியில அங்க என்ன இருக்காங்கன்னா, இங்கேருந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க ஒரு பொண்ணை, எண்டோ அவர் தான் ஃபர்ஸ்ட் வெளியில தகவல் கொடுக்குறாரு. இருபது வருஷமா நான் அங்க ட்ரீட்மெண்ட் பண்றேன், நிறைய தோல் கேன்சர், எலும்பு கேன்சர், இதுதான் போன், இது வந்து எலும்பு கேன்சர். உலகம் பூரா இருக்கவங்க அங்க வராங்க டாக்டர்ஸ் எல்லாம். ஏன்னா வேற எங்கேயும் இந்த பேஷண்ட்ஸ் இல்லை. இந்த வியாதியோட சிம்டம்ஸ் எப்படி இருக்கும், என்ன இருக்காங்கன்னு படிக்கிறதுக்காக வராங்க. அந்த மாதிரியான ஒரு ஊரா, சபிக்கப்பட்ட ஊரா மாறி போச்சு காசர்கோடு. இப்போ பேன் பண்ணியிருந்தாலும் அதோட பாய்சன்லாம் ஜீன்ல கலந்துருச்சு. அவங்க இன்னும் மூணு தலைமுறை நாலு தலைமுறை ஆனாலும் அவங்களோட இதுங்கிறது பயங்கரமான ஒரு சவாலான பயணமா இருக்கு. அதனால நீங்க கையில வச்சுட்டு இருக்கிறது மருந்து இல்லை. இதை செய்யறதுனால நாம இந்த மாதிரி குழந்தைங்களை உருவாக்கிடக்கூடாது. ஃபர்ஸ்ட் அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். மறுபடியும் மறுபடியும் அதை தீவிரப்படுத்தி சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, இது பன்னாட்டு கம்பெனிகள் அவங்க பிஸ்னஸ்க்காக பண்றாங்க. இதுல சயின்ஸோ இது பூச்சியை கொல்றதுக்காகவோ கண்டுபிடிக்கப்படல. இது பாதையில எது இருந்தாலும் அதை கொல்லுவது. பூச்சிகளை கொல்றதுக்கு ஒரு மருந்துன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. உங்க பாஷையில சொல்ல போனா மருந்து ஏன்னு கேட்டீங்கன்னா, பூச்சிங்கிறது முதல்ல ஒரு நாலஞ்சு நாள் முட்டையா இருக்கு, அடுத்த நாலஞ்சு நாள் புழுவா மாறிடுது, அப்புறம் கூட்டு புழுவா மாறிடுது, அப்புறம் பறக்கிற பூச்சியா மாறி பறந்து போகுது. நம்ம ஸ்கூல் புக்ஸ்ல எல்லாம் பட்டாம்பூச்சியின் வாழ்க்கை பருவம் அப்படின்னு நாலு இது படிச்சோம். எல்லா பூச்சிகளும் இப்படிதான். முட்டையா இருக்கக்குள்ள இலைக்கு பின்னாடி போய் வச்சுட்டு போயிடுது தாய்ப்பூச்சி. அது வந்து டெஸ்ட் பண்ணுது, இது நமக்கு ஏத்த இதுன்னு தெரிஞ்சா முட்டையை வச்சுட்டு போயிடும், வச்சுட்டு போயிடுது. அந்த முட்டைக்குள்ள எந்த பாய்சனாவது ஊடுருவி அந்த முட்டைகளை கொல்லுமா அப்படின்னா, முட்டைகளை தாக்கக்கூடிய அழிக்கக்கூடிய ஒரு ரசாயனங்கிறது இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படல. ஸோ அந்த ஸ்டேஜ்ல பூச்சிகளை கட்டுப்படுத்த முடியாது. முட்டை முட்டை வச்சது வச்சதுதான். அதுல இருந்து புழுக்கள் வருது. அந்த புழு எப்படி சாப்பிடும், எப்படி சாப்பிடும் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு ஐம்பது கிலோ இருக்கிற மனிதர்கள் நம்ம வச்சுக்கலாம். புழுவோட வெயிட் இதை நம்மளோட வெயிட்டோட கனெக்ட் பண்ணோம்னா பூச்சி எவ்வளவு சாப்பிடுதுன்னா, ஐம்பது கிலோ வெயிட் உள்ள நீங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ சாப்பிட்டீங்கன்னா இந்த பாய்சனுக்கு கட்டுப்படாது. மார்க்கெட்ல இருக்கிற எந்த பாய்சனுக்கும் இந்த புழு கட்டுப்படாது. இதுல ஏதாவது ஒண்ணுக்கு ஒண்ணு சம்மந்தம் இருக்கான்னு பாருங்க. முட்டையா இருந்ததை பார்த்தா அதுதான் புழுவா மாறுச்சு. நம்மளோட பயிரை பூச்சிகள் கிட்ட இருந்து காப்பாத்தும்னு நினைக்கிறது மாதிரியான ஒரு முட்டாள்தனம் வேற எதுவுமே இல்லை. நாம நம்ப வைக்கப்பட்டிருக்கோம் இதெல்லாம். இதெல்லாம் இல்லாம தான் எத்தனை வருஷம் விவசாயம் பண்ணியிருக்காங்க, ஒரு பத்தாயிரம் வருஷம் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டு இப்ப எவ்வளவு வருஷம் தான் ஆச்சு? அறுபதுகள்ல பரவலாக்க ரொம்ப பெரிய அளவுல டெஸ்ட்ரக்ஷன் நடந்து போச்சு. ஆறு மாசமா நிறைய தற்கொலைகள். இதை எதனால தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஊருக்கு வந்து அனந்தபூர் ஒரு மாவட்டத்துல மட்டும் இத்தனை விவசாயிகள் தற்கொலை பண்ணியிருக்காங்க. அவங்க கடலை பயிர் பண்றாங்க. அந்த ஊர் தான் இருக்கிறதுலே மழை ரொம்ப கம்மி, இருநூத்தி இருபது மில்லிமீட்டர் தான் வருஷத்துக்கே மழை. அதனால அவங்க என்ன பண்றாங்க, ரெண்டு வருஷம் அப்படி லாஸ் ஆயிடுச்சுன்னா மனசு விட்டு உயிரை விட்டுறாங்க. நான் போறப்போ நைட்டு பன்னெண்டு மணிக்கு எங்களை கூட்டிட்டு போனாங்க. அந்த ஒரு கார்பெட் நகர்ந்து போய்கிட்டு இருக்குது.
கார்பெட் கிட்ட ஹெட்லைட் அடிச்சா ஒரு ஒன்றரை லட்சம் புழுவாவது இருக்கும். சிவப்பு கம்பளி பூச்சி ஒன்றரை லட்சம் சேர்ந்து ஒரு கம்பளி நகர்ற மாதிரி நவுந்து போயிட்டு இருக்கு. இந்த பக்கம் திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த வயல்ல வெறும் குச்சி தான் இருக்கு. அந்த தோட்டத்துல, கடலை தோட்டத்துல. எலும்பு மண்டலம், நரம்பு மண்டலத்தை எல்லாம் பாதிக்கக்கூடிய சரியான பாய்சன். அந்த பாய்சனை ஃப்ரீயா கொடுத்துட்டாங்க. அது காஸ்ட்லி, விவசாயிகளால வாங்க முடியாது, இந்த பூச்சினால தற்கொலை பண்ணிக்கிறாங்களேன்னு கவர்மெண்ட் கொடுத்துருச்சு. அதை ஊத்தி காதுல ஊத்தி தான் அங்க நிறைய பேர் செத்து போயிருந்தாங்க. பாய்சனை ஸ்ப்ரே பண்ணுன்னு எந்த இடத்துலயும் இல்லை. அப்ப இந்த பாய்சன் நமக்கு தேவையா உண்மையிலேயே அப்படின்னா, நீங்க திருப்பி திருப்பி மருந்துன்னு நினைச்சிட்டு நம்ம இதை பயன்படுத்தினோம்னா இதுல இருந்து நம்ம மீண்டு வர முடியாது. பல வகையில மீண்டு வர முடியாது. ஒண்ணு நம்ம ஃபுட்டு, சாயில், தண்ணி, அந்த கிரவுண்ட் வாட்டர் எடுத்து பயன்படுத்தினா அதுலயும் தான் அது இருக்கு. அதை விட முக்கியம் காத்துலயே கலந்துருது. இன்னொன்னு என்னன்னா, அவங்க பூச்சிகளை உருவாக்கி அனுப்பிக்கிட்டே இருக்க போறாங்க. நீங்க ஒண்ணு ஒண்ணு முடிஞ்சா இன்னொன்னு வந்துகிட்டே இருக்க போகுது லைன்ல. இல்ல வாங்குறவங்களா பண்ணணும்னா அதுக்கான ட்ரிக்கை தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இதுல இருந்து மீண்டு வர முடியாது. இப்ப நீங்க இயற்கை விவசாயத்துக்கு மாறணுமா வேண்டாமான்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்க டைம்ல இல்ல. நீங்க நீங்க விவசாயம் பண்ணி ஆகணும்னா இதுக்கு மாறாத வரைக்கும் பண்ணவே முடியாது. நீங்க என்ன பண்ணாலும் அது எக்கனாமிக்கா ப்ரோக்ரஸா இருக்க போறது இல்ல. இதுக்கு மேற்பட்டு அவங்க ஒரு ஒரு டூலா எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு நீங்க ஒரு மார்க்கெட். அப்போ இதுக்கு பேரு நியூ காலனைசேஷன் பேரு. இது என்ன, இப்பவும் ஒரு அடிமை முறை. இவங்க இவங்க நம்மளை பிடிச்சி வச்சிருக்காங்க. இப்ப அதுவே கிடையாது. நம்மளோட காசை நம்மளோட கண்ணு திறந்திருக்கும் போதே டெக்னாலஜின்னு சொல்லி அல்லது புதிய விஷயம்னு சொல்லி சயின்டிஃபிக்னு சொல்லி கண்ணு திறந்திருக்கும் போதே நம்மளை கொள்ளையடிச்சு. இதுல என்ன முக்கியமான விஷயம்னா, யார் இந்த விதைகளை எல்லாம் கொடுக்குறாங்களோ அவங்க இந்த ஃபெர்டிலைசர் கம்பெனியாவும் இருக்காங்க. பெட்ரோகெமிக்கல் இண்டஸ்ட்ரியோட வேஸ்ட் தான் பிரிக்க கத்துக்கிட்டே வராங்க. ஒவ்வொரு பொருளா கண்டுபிடிக்கிறாங்க, உபயோகம் அதை என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த நாப்தாவை அவங்க என்ன பண்றாங்க, ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி எதுக்காவது அது யூஸ் ஆகுமா, ஏன்னா மலை மலையா குவிஞ்சு போகுது. பெட்ரோலியத்தை சுத்திகரிச்சு ஒவ்வொன்றா மாத்தி மாத்தி எடுக்கக்குள்ள இந்த நாப்தாவை என்ன பண்றதுன்னு தெரியல. அப்ப அவங்க அதுல இருந்து என்ன எங்க முடிவாகுதுன்னா, வெடி உப்பு அதை பயன்படுத்தப்படுது. வெடி உப்பு எதுக்காக? பாறைகளை பழக்கிறதுக்கு, ரயில்வே ரோடு போடுறதுக்கு, இதுக்கு கொஞ்சம் தான் யூஸ் ஆகுது. அதுக்குள்ள பெட்ரோலியம் இண்டஸ்ட்ரி அமெரிக்கால டெவலப் ஆயிருது. அதுக்குள்ள இது கொட்டி வச்ச இடத்துல எல்லாம் நிலத்தடி நீர்ல கலந்து நிலத்தடி நீரை மாசுபடுத்துது. மக்கள் கோர்ட்டுக்கு போறாங்க. அமெரிக்க சுப்ரீம் கோர்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல என்ன சொல்லுது, இந்த நாப்தாவை நீ எங்க டிஸ்போஸ் பண்றேன்னு மூணு மாசத்துக்கு ஒருக்கா ரிப்போர்ட் கொடுக்குது. நிலைமை பாருங்க, இவ்வளவு மோசமா இருக்கு. அப்ப அவங்க இதுக்கு ஒரு மறு பயன்பாடு கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, வெடி உப்பா பயன்படுத்தி பாறைகள் அது இதை வெடிக்க வச்சாங்க. அது கம்மியா தான் யூஸ் ஆகுது. நல்ல காலம் அவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் அடிக்குது. என்ன அதிர்ஷ்டம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல முதல் உலக போர் தொடங்குது. அப்ப இந்த தொழிற்சாலைகள் என்ன பண்ணுது, அந்த வெடி உப்பை வெடிகுண்டா கன்வெர்ட் பண்றாங்க. பத்தொன்பது வரைக்கும் போர் நடக்குது. இந்த பெட்ரோகெமிக்கல் இண்டஸ்ட்ரி கொழுத்த பணக்காரங்களா மாறுறாங்க. ராக்கஃபெல்லரும் ஃபோர்டும் மற்ற கம்பெனிகளும் பெரிய ஆளுங்களா மாறுறாங்க. நாடுகளையே விலை பேசி வாங்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு பணம் வருது. ஏன்னா உலகம் பூரா இருக்கவங்க விற்கிறாங்க, பெரிய இண்டஸ்ட்ரியா அது டெவலப் ஆகுது. பத்தொன்பதுல போர் முடிஞ்சு போச்சு. இப்ப ஃபேக்டரிகள்ல நிறைய வெடிகுண்டு மிச்சம் இருக்குது. யார் தலையில போடுறது? எந்த நாடு கையிலயும் இப்ப காசு இல்லை, எல்லாம் ஓஞ்சு போயிட்டான். எல்லாம் குண்டை போட்டு காசு தீர்த்து உடல் ஊனமுற்றவங்களும் கட்டடங்கள் போய் எல்லா நாடுகளும் முடிஞ்சு போச்சு. போர் நடத்த எவன்ட்டையும் காசு இல்லை. அஞ்சு அஞ்சு வருஷம் போர் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ இந்த கம்பெனி என்ன பண்ணுது, எங்க கொண்டு போய் இதை விற்கிறதுன்னு பாக்குது. எல்லா மினரலையும் டெஸ்ட் பண்ணாங்களா அப்படின்னா இல்லை. எல்லா மினரலையும் டெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு தொழில்நுட்பத்தை அவங்க கண்டுபிடிச்சிருக்கல. எந்தெந்த மினரலை அவங்களால டெஸ்ட் பண்ண முடிஞ்சுது? Nitrogen, phosphorus, potash. என்னென்ன பொருளை டெஸ்ட் பண்ணாங்க? நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ் இதை டெஸ்ட் பண்ணாங்க. நல்லா கேட்டுக்கோங்க, இங்கிருந்து தான் என்பிகே தியரி வந்துச்சு. எவ்வளவு நம்ம முட்டாளாக்கப்பட்டிருக்கோம்னு பாருங்க. அமெரிக்கால இது எங்க உருவாச்சோ அங்கதான் போய் நான் பேசுறேன். அந்த யூனிவர்சிட்டியில தான் கொஸ்டின் பண்றேன். அங்க இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் கிட்ட தான் இந்த கேள்விகளை கேட்கிறோம். தண்ணீரை கொண்டு வந்து சேர்க்குது. இலையில பச்சையா இருக்கு. இந்த நாலு பொருள் இருந்தா அது உணவு உற்பத்தி பண்ணிடும். ஒரு ஒரு ஸ்கொயர் ஃபீட் ஏரியாக்குள்ள மூணு மணி நேரம் வெயில்ல நிக்கிற ஒரு செடி மூணு கிராம் குளுக்கோஸை ப்ரொடியூஸ் பண்ணுது. நானும் நீங்களும் நின்னோம்னா அது வெயில் தலையை பொளந்துரும். கொண்டு போய் இரும்பு சேரு இரும்பு டேபிள போட்டோம்னா அது கொதிச்சு போகும். மண்ணை தொட்டு பார்த்தோம்னா மண்ணு சுடும். என்னைக்காவது இலை சுட்டு பார்த்துருக்கீங்களா? எந்த இலை மேல வெயில் விழுந்தாலும் அந்த வெயில் அப்படிங்கிற லைட், வெயில்னு சொல்லக்கூடிய வெப்பம் இல்லை, ஒளி. அப்போ மூணு ம எட்டு மணி நேரம் வெயில்ல நிக்கிற ஒரு செடி மூணு கிராம் குளுக்கோஸை ப்ரொடியூஸ் பண்ணுது. ஒரு கிராம தன்னுடைய டெய்லி வேலைகளுக்காக வச்சுக்குது. ஒரு கிராம புதிய புதிய கிளைகள் இலைகள் விடுறதுக்காக வச்சுக்குது. மீதி ஒரு கிராம தான் சேர்த்து வைக்குது. அதுதான் காயாவும் கனியாவும் நம்ம அறுவடை பண்றோம். அப்ப எந்தெந்த இலையெல்லாம் வெயில்ல இருக்கோ, எந்தெந்த இலையெல்லாம் அகலமா இருக்கோ, எந்தெந்த இலையெல்லாம் வெறப்பா இருக்குதோ அதெல்லாம் சோலார் பேனல் மாதிரி. இது அடுத்த ஃப்ராடு. மண் பரிசோதனைனா என்ன? மண்ணை எடுத்துட்டு போய் லேப்ல டெஸ்ட் பண்ணி உங்களுதுல இவ்வளோ நைட்ரஜன் இருக்கு, இவ்வளோ பாஸ்பரஸ் பொட்டாஷ் இருக்கு, பத்தாக்குறைக்கு நீங்க ஃபெர்டிலைசர் வாங்கி போடுன்னு உங்களுக்கு நம்ம வச்சிருக்கக்கூடிய அகத்தியில இருக்கு, செம்பையில இருக்கு, வாதநாராயணன் செடியில இருக்கு, இதுல எல்லாம் இந்த வேர் முடிச்சுகள்ல பாக்டீரியாக்கள் இருக்கு. அது என்ன பாக்டீரியா? Rhizobium bacteria. அது இல்லாம மண்ணு முழுக்க உயிரினங்கள் இருக்கு. ஒரு ஸ்பூன் மண்ணை எடுத்து மைக்ரோஸ்கோப்ல வச்சு பார்த்தா பல கோடிக்கணக்கான பாக்டீரியாக்கள், பூஞ்சைகள், ஆக்டினோமைசின் இதெல்லாம் இருக்குது. அப்போ உயிருள்ள நிலம். இந்த உயிருள்ள பொருள் மேல இத்தினூண்டு உப்பு போட்டா என்ன ஆகுது? அதான் முக்கியமான விஷயம். உப்பு போட்ட உடனே உயிரினங்கள் செத்து போகுது. இதுக்கு சாட்சி என்ன? தொண்டை கட்டிக்கிச்சு, நமக்கு ரொம்ப பூச்சி ஏன் கெடாது? அதுல நுண்ணுயிர்கள் வாழ முடியாது. உப்பு போட்ட இடத்துல நுண்ணுயிர்கள் வாழ முடியாது. கொஞ்சோண்டு மீன் எடுத்துட்டு வாங்க, ஃப்ரெஷ் மீன் இங்கே வச்சிங்கன்னா சாயங்காலம் இங்கே உட்கார முடியாது. ஏன்? அது சதைய ஆரம்பிச்சு கெட்ட நாத்தம் வருது. இல்லை நீங்கள் வச்சுக்கலாம், கெட்டு போகாது. ஏன் கெட்டு போகாது? அந்த உப்பு என்ன பண்ணிடுச்சு? அதை வெறப்பாக்கி கடினமாக்கி அதுல உயிரினங்கள் வாழ முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடுச்சு. இதே மாதிரி தோல் தொழிற்சாலைக்கு போங்க, சாஃப்டான தோல் மேல உப்பு போட்டு தேய்ச்சி தேய்ச்சி வெறப்பாக்கி தான் பூட்ஸு செய்கிறாங்க, பெல்ட்டு செய்கிறாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, உப்பா போன நிலத்தை ஏன் மாற்றி ஆகணும்னா, உப்பா போன நிலத்துல விதை போட்டால் கூட முளைக்காது. அப்போ இது சுனாமியோ இல்லை கடல் தண்ணியோ பொங்கி வந்தால் பரவாயில்ல, இவ்வளவும் தெரிஞ்சுக்கிட்டு மூட்டை மூட்டையாக கொண்டு போய் நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம். யூரியாவுக்கு சப்சிடி எடுக்கிற அன்னைக்கு இருக்குது. இப்போ கவர்மெண்ட் வந்து சப்சிடி எல்லாம் நிறுத்துகிற பிளான்ல இருக்காங்க. இப்போ இலங்கையிலெல்லாம் சப்சிடி எல்லாம் நிறுத்தி ஆயாச்சு. இப்போ யூரியா மானியங்கிறது யாருக்கு கிடைக்குது? நம்மளுக்கு விவசாயிகள் கிடைக்கல. இப்போதான் அதை பற்றி ரொம்ப தீவிரமாக பேசி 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 அரசாங்கத்துக்கிட்ட நாங்கள் பல முறை பல இயக்கங்கள் சேர்ந்து பேசி கேஸ் மானியம் மாதிரி நீங்கள் எங்களுக்கு ஃபெர்டிலைசர் எல்லாத்துக்கும் பத்தாயிரம் ரூபா கொடுக்குறோம், இருபதாயிரம் ரூபா கொடுக்குறாங்களா ஒரு இந்திய விவசாயிக்கு இந்திய அரசாங்கம். அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், எங்கள் அக்கௌண்ட்டில் போட்டுருங்க, என்ன வாங்கணுமோ அதை நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம், நீங்கள் ஏன் அந்த கம்பெனிக்கு கொடுக்குறீங்க? அப்போ யூரியா பேக்கோட உண்மையான விலை என்ன தெரியுமா? ஐயா இங்கே உட்காந்துருக்க யாருக்காவது தெரியுங்களா?
முந்நூறுரூவாய்ங்க.
முந்நூறு ரூபாங்கிறது சப்சிடைஸ்டு ரேட்டு, அது வானத்தில் இருக்கு. நீங்கள் தழைச்சத்துக்காக தான் யூரியாவை வாங்குறீங்க. அந்த யூரியா பேக்ல ஐம்பது கிலோ மூட்டை வாங்கிட்டு வரீங்கல்ல, அதுல தழைச்சத்து எவ்வளோ எழுதி இருக்கு யாராவது பார்த்துருக்கீங்களா? விவசாயிகள் எவ்வளோ?
முப்பது பர்சன்ட் எழுதியிருக்காங்க. முப்பது பர்சன்ட்டுங்க.
நாற்பத்தி ஆறு பர்சன்ட். நாற்பத்தி ஆறு பர்சன்ட் தான் அதுல நைட்ரஜன் இருக்குதான். நீங்க வாங்கிட்டு போன பொருளை எதுக்காக வாங்கிட்டு போயிருக்கீங்க? நைட்ரஜனுக்காக. நான் இதை உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். நீங்க ஐம்பது கிலோ அரிசி மூட்டை வாங்கிட்டு போயிருக்கீங்க, அதுல இருபத்தி மூணு கிலோ தான் அரிசி இருக்குது, வேற என்னமோ கலந்துருக்கு, அது என்னன்னே தெரியாது. ஒத்துக்குவீங்களா? ஒத்துக்க மாட்டோம். ஆனா நம்ம யூரியாவை நம்பி வாங்குறோம். அது ஒரு மந்த வாயு, ஆக்சிஜன் எல்லார் கூடயும் சேரும். அப்போ ஆக்சிஜன் நிறைய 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 காம்பவுண்ட்ஸை உருவாக்குது. ஆனால் நைட்ரஜன் கன்வெர்ட் பண்ணி புது பேர் வச்சு மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு அவங்க வேலை செய்யக்குள்ள அவங்க சந்தித்த சவால் என்னன்னா, இந்த கோழி குண்டு வடிவத்துக்கு அதை மாத்துறது தான். அப்படியே மாற்றி வச்சாலும் காற்று பட்ட உடனே அதில் இருக்க நைட்ரஜன் வெடிச்சு கிளம்பிடுது, லிபரேட் ஆகி கிடுகிடுகிடுன்னு இறங்குது. இதை கண்ணாடி தொட்டி பதிச்சு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ரொடேல் இன்ஸ்டிடியூட் முப்பத்தஞ்சு வருஷமா ஸ்டடி பண்ணி வச்சிருக்கான்.